உலக மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் நமது சாலைகளில் செல்லும் பொழுது ஏதேனும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் பொழுது அவ்வப்போது அனைவரும் ரோட்டை சாலையை அடைத்து நிற்கின்றோம். அதுபோன்று அடைத்து நிற்கும் பட்சத்தில் சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், இருசக்கர வாகனம் செல்லும் பாதையை கூட அடைத்து விடுகிறார்கள். மழைக்காலமோ வெயில் காலமோ அதுபோன்ற காலங்களில் நாம் நமது வாகனத்திற்குள் அமர்ந்து விடுகிறோம். ஆட்டோவாகட்டும், காராகட்டும், பேருந்தாகட்டும், அனைத்து வாகனமும். இருசக்கர வாகன ஓட்டிகள் என்ன செய்வார்கள்? வெயிலில், வேகாத வெயிலில், மழையில் நின்று கொண்டிருப்பார்கள். ஆகையால் நாம் சாலையில் செல்லும் பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் சரி, போக்குவரத்து நெரிசல் ஏற்படாவிட்டாலும் சரி, இருசக்கர வாகனம் செல்லும் பாதையை மக்களாகிய நாம் பயன்படுத்த வேண்டாம். அனைத்து மக்களும் இருசக்கர வாகனம் செல்லும் பாதையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் மட்டுமே பயன்பெறும் வகையில் இருக்க வேண்டுமே தவிர நான்கு சக்கரமோ அல்லது மூன்று சக்கர வாகனமோ செல்லக்கூடாது என்பதே என்னுடைய கருத்து. மக்களாகிய அனைவரும் இந்த பதிவை காணொலி வாயிலாக கண்டு அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைத்து மக்களுக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤, சமூக ஆர்வலர். நன்றி, வணக்கம்.